ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று கண்டினியூ வீடியோ தான் இதுவும். ஸோ இன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் காலையில் வெள்ளனே வந்தாச்சுங்க. ஸோ வந்ததுமே அக்னிகுண்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பக்கத்துலேயே விளக்கு பூஜை மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்ன இருக்குது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாகவே. நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சத்தி, அவங்கவுங்க அர்ச்சனை பண்ணதை அந்த கூடையில அள்ளி வச்சுருங்க. அள்ளி கூடையில அள்ளி
ஓம் சக்தி ஓம்.
ஆமா, அங்க போயிரு, அங்க போயிரு.
இந்த விளக்கு யார்? பராசக்தி.
ஆமா, பிரியா பிரியா.
அடுத்து இந்த கலசம் யாருப்பா? இந்த கலசம் யாரு?
அடுத்து விளக்கு வாமா.
விளக்கு யாருப்பா?
விளக்கு உள்ள நிக்கிறவங்க வெளிய வாங்க.
அதான்.
நமக்கு இங்கே வேள்வி மட்டும்தானே, விளக்காகும்.
சக்தி கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. சக்தி பின்னாடி தள்ளி நில்லுங்க. எங்கே விளக்குறீங்க?
விளக்குக்கு வாங்கம்மா முன்னாடி. விளக்குக்கு
சக்தி இவங்க ரெண்டு பேரும் தான் கேக்குறாங்க.
யாரோ முன்னாடி சின்ன பிள்ளை.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் 5:30க்கு.
5:30க்கா?
முன்னாடி அங்க கோமாடிக்கு முன்னாடி போயிருங்க. விளக்கு பிடிக்கிறவங்க யாரு?
அப்படியே பாராம.
ஏய்.
பராசக்தி வாங்கம்மா. பராசக்தி பராசக்தி. எத்தனை முடிச்சிருக்கீங்க? ரெண்டு முடிச்சிட்டீங்க. மூணு வரணும். பராசக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி
சரி மன்னிச்சுங்க. இந்த
ஓம் சக்தி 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி.
குரு வாழ்க, பங்காரமா வாழ்க.
குரு வாழ்க, பங்காரமா வாழ்க.
முடிச்சவங்க முன்னாடி போயிடலாமா?
குரு வாழ்க, பங்காரமா வாழ்க.
நீங்க சுத்திட்டு வந்தாங்க.
பங்காரமா வாழ்க, பங்காரமா வாழ்க. குரு வாழ்க, பங்காரமா வாழ்க. குரு வாழ்க, பங்காரமா வாழ்க. குரு வாழ்க, பங்காரமா வாழ்க. குரு வாழ்க, பங்காரமா வாழ்க.
குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. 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 குரு வாழ்க, குரு வாழ்க,
குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. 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 குரு வாழ்க பங்காரம்மா
சக்தி கலசம் யார் வச்சிருக்கா? சக்தி கலசம் நடுக்கலசம் நடுக்கலசம் யார் வச்சிருக்கா? நடுக்கலசம் உட்காந்து அர்ச்சனை பண்றாங்க.
குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. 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 குரு வாழ்க
பங்காரம்மா வாழ்க.
குரு வாழ்க
பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க.
குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி. குரு வாழ்க.
முத்துமாரி இந்தா இருக்காங்க. பாண்டிச்செல்விக்கா, பாண்டிச்செல்விக்கா வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பாண்டிச்செல்விக்கா. ஓம் சக்தி ஓம் சக்தி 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 சக்தி.
அப்படி எல்லாம் உள்ள போங்க. அது திருஷ்டி எடுப்பாங்க, அது காட்டுப்போம்.
ஓம் சக்தி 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 Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti
Parasakthi. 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 Parasakthi.
Om Shakti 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 Om Shakti.
Parasakthi. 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 Parasakthi.
Om Shakti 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 Om Om Om.
Om Shakti Om Shakti Om Shakti.
Parasakthi. Parasakthi. Parasakthi.
Om Shakti Om Shakti.
Parasakthi.
Om Shakti. Om Shakti. Om Shakti. Om Shakti. Om Shakti. Om Shakti.
சூடம் வேணுமா? வேணுமா?
உள்ள வீடியோ எடுத்தேன்லடா.
ஆமா.
என் நம்பருக்கு அனுப்புறியாடா?
ஆ.